சிவ பக்தர்களுக்கு என் ஆத்மாத்ம வணக்கங்கள். சிவாய நம. இன்றைய வீடியோவில பரணி தீபம் ஏன் ஏற்றுறோம், என்ன காரணம், பரணி தீபம் ஏற்றும் முறை எப்படி வந்தது, வீட்டில் பரணி தீபம் ஏற்றுவதால் நமக்கு என்ன நன்மை கிடைக்கும், இந்த ஆண்டு பரணி தீபம் எப்போது வருகிறது, இந்த நாளில் வீட்டில் எப்படி பரணி தீபம் ஏற்ற வேண்டும் என்பதை பற்றி இங்கு தெளிவாக தெரிந்து கொள்ளலாம். நீங்க சிவபக்தராக இருந்தால் ஓம் நமச்சிவாய என்று கமெண்ட் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். அவர்களும் தெரிந்து கொள்ளட்டும். கார்த்திகை தீப திருநாளன்று அதிகாலையில் திருவண்ணாமலை அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் சிவ பெருமான் சன்னதியில் ஒரு விளக்கு ஏற்றப்பட்டு பிறகு அதிலிருந்து 5 தீபங்கள் ஏற்றப்படும். பிறகு மீண்டும் அந்த 5 தீபங்களும் ஒன்றாக்கப்பட்டு ஒரே தீபமாக மாற்றப்படும். இதற்கு பரணி தீபம் என்று பெயர். ஏகன் அநேகன் என்ற பஞ்சபூத தத்துவத்தை உணர்த்துவதே பரணி தீபம் ஆகும். கோவிலில் மட்டுமல்லாது வீடுகளிலும் திருக்கார்த்திகைக்கு முந்தைய நாள் பரணி தீபம் ஏற்றப்பட வேண்டும். பரணி தீபத்தின் முக்கியத்துவம் என்ன என்று பார்க்கலாம். கார்த்திகை மாதமே தீபங்களுக்குரிய மாதமாகும். இந்த மாதம் முழுவதும் வீட்டு வாசலில் தீபம் ஏற்றி வழிபடும் வழக்கம் சிலரிடம் உள்ளது. ஆனால் பெரும்பாலானவர்கள் திருக்கார்த்திகை துவங்கி 3 நாட்கள் வீடு முழுவதும் விளக்கேற்றி வழிபடும் வழக்கத்தை கடைபிடித்து வருகின்றனர். உண்மையில் திருக்கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி தீபம், திருக்கார்த்திகை அன்று தீபம், திருக்கார்த்திகைக்கு மறுநாள் பாஞ்சராத்திர தீபம் என 3 நாட்கள் விளக்கு ஏற்றுவதே சரியான முறையாகும். இதில் பரணி தீபம் யமதர்ம ராஜாவிற்காகவும், திருக்கார்த்திகை தீபம் சிவ பெருமானுக்காகவும், பாஞ்சராத்திர தீபம் பெருமாளுக்காகவும் ஏற்றுகிறோம். பரணி தீபம் எதற்காக ஏற்றப்படுகிறது என்று தெரியுமா? வாங்க பார்க்கலாம். சிவபெருமான் மகாவிஷ்ணு மற்றும் பிரம்மாவிற்கு ஜோதி வடிவமாக காட்சி தந்த திருநாளையே திருக்கார்த்திகை தீபமாக கொண்டாடுகிறோம் என்பது அனைவருக்கும் தெரியும். அதேபோல் ஜோதி வடிவமாக தோன்றி பெருமாள் உலகை காத்ததை போற்றும் வகையில் பாஞ்சராத்திர தீபம் ஏற்றப்படுவதும் தெரியும். திருவண்ணாமலை அண்ணாமலையார் கோவிலில் திருக்கார்த்திகை அன்று அதிகாலையில் பரணி தீபம் ஏற்றுவார்கள் என்பது தெரியும். ஆனால் வீடுகளில் எதற்காக பரணி தீபம், அதுவும் யமதர்ம ராஜாவிற்காக ஏற்ற வேண்டும் என்ற சந்தேகம் வரும். யமன் என்றால் அனைவருக்கும் பயம்தான் வரும். அவரை எதற்காக வழிபட வேண்டும் என்று கேட்க தோன்றும். இதற்கு புராணத்தில் கதை ஒன்றும் சொல்லப்படுகிறது. கடோபனிஷதம் என்ற நூலில் பரணி தீபம் பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. நசிகேதன் என்பவரின் தந்தை யாகம் ஒன்றை நடத்தினார். அந்த யாகம் நடத்தும் போது தேவர்களுக்கு அவர்கள் வேண்டிய பொருட்களை தானமாக கொடுத்து வந்தார். இதை கண்டு குழப்பமடைந்த நசிகேதன் தனது தந்தையிடம் சென்று, எதற்காக இப்படி தேவர்கள் அனைவருக்கும் அவர்கள் கேட்பதை எல்லாம் கொடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்? இப்படியே கொடுத்தால் எனக்கு என்று கடைசியில் என்ன இருக்கும்? விட்டால் யாராவது வந்து கேட்டால் என்னையும் தானமாக கொடுத்து விடுவீர்கள் போலவே என கோபமாக கேட்டுள்ளான். இதை கேட்ட அவரது தந்தை, ஆம், உன்னையும் தானமாக கொடுக்கப் போகிறேன் என்றார். இதை கேட்டு மேலும் கோபமடைந்த நசிகேதன், என்னை யாருக்கு தானமாக கொடுக்கப் போறீர்கள் என கேட்க, அவரது தந்தையோ யமனுக்கு உன்னை தானமாக கொடுப்பேன் என கூறி தானமாக கொடுத்துவிட்டார். நசிகேதன் தந்தை நசிகேதனை உயிருடனே யமதர்மராஜாவிடம் கொடுத்துவிட்டார். உயிரோடு சென்ற நசிகேதன் யம ராஜாவிடம் அங்கு மனிதர்கள் படும் துயரத்தை பார்த்து இது நியாயமா என கேட்கிறார். அப்போது தர்மத்தை பற்றி நசிகேதனிடம் யமதர்மராஜா எடுத்துரைக்கிறார். பூலோகத்தில் மனிதர்கள் செய்த பாவத்திற்கு தண்டனையாக இங்கு தண்டனை அனுபவிக்கிறார்கள் என கூற, அதற்கு நசிகேதன், ஆனால் பலரும் தெரியாமல் பாவம் செய்திருக்கிறார்களே, அதற்கும் தண்டனை உண்டா?
என்று கூற அதற்கு யமராஜா இதற்கு பரிகாரம் பல புராணங்களிலும் கூறப்பட்டுள்ளது. ஆனால் மனிதர்கள் கேட்பதில்லை, அதை பின்பற்றுவதில்லை என்றார். அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்று நசிகேதன் கேட்க, அப்போது யமராஜா மனிதர்கள் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதை பற்றியும் கார்த்திகை மாதம் வரும் பரணி தீபத்தை பற்றியும் கூறுகிறார். எவர் ஒருவர் பரணி தீபத்தை ஏற்றி வழிபடுகிறார்களோ அவர்களுக்கும் அவர்களுடைய முன்னோர்களுக்கும் எதிர்கால சந்ததியினருக்கும் மேலாகத்தில் நன்மை கிடைக்கும். இதை கேட்ட நசிகேதன் பூலோகத்திற்கு செல்ல அனுமதி கேட்கிறார். அவரும் வழங்கினார். நசிகேதன் பூலோகத்திற்கு வந்து மனிதர்களிடம் எவ்வாறு வாழ வேண்டும் என்றும் பரணி தீபம் பற்றியும் விளக்குகிறார். பரணி தீபம் ஏற்றுவதால் நாம் அறியாமல் செய்த பாவம் மற்றும் பிறர் மனதை புண்படுத்திய பாவங்களும் நீங்குகிறது. நம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய ஒரு கடமையாகவும் இந்த பரணி தீபம் கூறப்படுகிறது. மேலும் பஞ்சபூத நலன்களையும் பெற்றுத் தருகிறது. கார்த்திகை மாதம் தேவர்களுக்கு விடுவதற்கு முன்னால் இருக்கும் காலமாகும். இந்த மாதம் தீபம் ஏற்றி வழிபட்டால் வாழ்வில் வெளிச்சம் கிடைக்கும் என்றும் சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இத்தகைய சிறப்புடைய பரணி தீபத்தின் நன்மைகள் பற்றி பார்ப்போம். கார்த்திகை மாதத்தில் வரும் பரணி நட்சத்திரம் அன்று எவர் ஒருவர் தீபம் ஏற்றி வழிபடுகிறாரோ அவரும் அவரது முன்னோர்கள் மற்றும் சந்ததியினர் தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்திலும் இருந்து விடுபட்டு யமவாதனை இன்றி நலமுடன் வாழ்வார்கள் என்றார். அது மட்டுமல்ல, மார்கழி மாதம் என்பது தேவர்களின் விடியற்காலை என சொல்லப்படுவதால் அதற்கு முன்பு வரும் கார்த்திகை மாதம் அவர்களுக்கு இருளாக இருக்கும். அந்த சமயத்தில் நாம் வீடுகளில் தீபம் ஏற்றி வழிபடுவதால் நமக்கு ஏற்படும் துன்பங்கள் நீங்கி தேவர்களின் அருள் கிடைக்கும். குறிப்பாக மகாலட்சுமியின் அருள் கிடைக்கும். பரணி தீபம் வீட்டில் ஏற்றும் முறை. இந்த ஆண்டு பரணி தீபம் டிசம்பர் 3ஆம் தேதியன்று புதன்கிழமை வருகிறது. டிசம்பர் 2ஆம் தேதி மாலை 6:24 துவங்கி டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 4:24 வரை பரணி நட்சத்திரம் உள்ளது. யமதர்ம ராஜாவிற்கு பிரியமான பரணி நட்சத்திரம் அன்று நாம் வாழும் போதும் வாழ்க்கைக்கு பிறகும் துன்பம் இல்லாமல் வாழ மாலை 6 மணிக்கு பிறகு விளக்கேற்ற வேண்டும். இது பஞ்சபூத தத்துவத்தையும் உள்ளடக்கியதாகும். உலகில் உள்ள பஞ்சபூதங்களும் நம்முடைய உடலில் உள்ள பஞ்சபூதங்களும் ஒழுங்காக செயல்பட குறைந்தபட்சம் 5 விளக்குகள் ஏற்ற வேண்டும். ஒரு தாம்பூலத்தில் கோலமிட்டு அனைத்து திசைகளையும் பார்த்தவாறு வட்ட வடிவமாக 5 நெய் தீபங்கள் ஏற்ற வேண்டும். பூஜை அறையில் வழக்கமாக ஏற்றும் தீபங்களுடன் சேர்த்து இந்த 5 தீபங்களையும் ஏற்ற வேண்டும். மனைப்பலகையில் கோலமிட்டு அதன் மீதும் இந்த விளக்குகளை ஏற்றலாம். இப்படி வழிபட்டால் ஐஸ்வர்யங்களும் நம் வாழ்வில் வந்து சேரும். தவறாமல் வழிபடுங்கள்.